இன்று நள்ளிரவு முதல் பெற்றோல் டீசல் விலை குறைப்பு. புதிய அரசாங்கத்தின் கீழ் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தம் இடம்பெறுமா என்பது குறித்து மக்கள் மத்தியில் அதிகம் பேசப்பட்டு வருகிறது. கடந்த அரசாங்கத்தின் போது மாதத்தின் கடைசி நாளில் எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. எனினும் எரிபொருள் விலை சூத்திரம் நீட்டிக்கப்படுமா இல்லையா என்பது அனுர தலைமையிலான புதிய அரசாங்கம் எந்தவொரு தகவலையும் இதுவரை வெளியிடாமல் இருந்தது. கடந்த மாத விலை சூத்திரத்தின்படி ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 12 ரூபாவால் குறைக்கப்பட்டு தற்பொழுது 332 ரூபாவாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஒக்டேன் 95 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 2 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 377 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 10 ரூபாவால் குறைக்கப்பட்ட டீசலின் விலை தற்பொழுது 307 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 3 ரூபாவால் குறைக்கப்பட்டு இதன் விற்பனை விலை 352 ரூபாவாகவும், ஒரு லிட்டர் மண்ணெண்ணெய் தற்பொழுது 352 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருட்களின் விலைகளை திருத்துவதற்கு தீர்மானித்துள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்திருக்கின்றது. மாதாந்த எரிபொருள் விலை சூத்திரத்துக்கு அமைய இந்த எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருட்களின் விலைகளை திருத்துவதற்கு தீர்மானித்துள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் 92 ரக ஒக்டேன் ரக பெட்ரோல் விலை 21 ரூபாவால் குறைப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒட்டோ டீசல் விலை 24 ரூபாவால் குறைக்கப்பட்டிருக்கின்றது. சூப்பர் டீசல் விலை 33 ரூபாவால் குறைக்கப்பட்டிருக்கின்றது. மண்ணெண்ணெய் விலை 19 ரூபாவால் குறைக்கப்பட்டிருக்கின்றது. 95 ஒக்டேன் ரக பெட்ரோல் விலையில் மாற்றம் எதுவும் இல்லை என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.